சோர்ந்து போக வேண்டாம் மனம் தளரவும் வேண்டாம் ஆண்டவர் இருக்கிறார் ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார் கொஞ்ச நாள் நாம் உபத்திரவப்பட்டாலும் நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாய் அவர் மாற்றுவார் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு நம்மோடு பேசுகிற ஒரு வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்தினுடைய பின்பகுதியை நான் வாசிக்கிறேன் கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புற சொல்லி கொண்டார்கள் இன்னொரு விஷயம் வாசிக்கிறேன் அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருக்கிறது அப்பொழுது கத்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புற ஜாதிகளுக்குள்ளேயே சொல்லி சொல்லொண்டார்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே இன்றைக்கு ரொம்ப அழகான ஒரு வசனத்தை ஆண்டவர் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார் கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புற ஜாதிகளுக்குள்ளேயே சொல்லி கொண்டார்கள் இந்த ஆசீர்வாதமான வசனம் உங்கள் ஒவ்வொருத்தருடைய தலையின் மேலும் இருப்பதற்கு நான் உங்களுக்காக ஜோம் பண்ணுறேன் ஆண்டவர் இந்த இடத்துல ரொம்ப அழகாக எழுதி வச்சிருக்கிறாரு இன்றைக்கு ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து புறஜாதிகள் தூரம் இருக்கிறவர்கள் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிறவர்கள் உங்களோடு

பேசி கொண்டார்கள் ஒவ்வொண்ணு ஒவ்வொரு விதமா பேசலாம் எப்படி பேசலாம் தெரியுமா இவங்ககெல்லாம் அறிவு இருக்கா எதுக்கு இந்த மாதிரி വൈരാக்கியமா நிக்கணும் எதுக்கு அழிகிறதுக்காக வந்தாங்க தேவையில்லாத வேலை இல்ல இது உங்களுக்கு பேசலாம் அவங்களுடைய விசுவாசத்தை எத்தனையோ பேர் மட்டப்படுத்தி இருக்கலாம் ஆனால் வேதம் சொல்லுகிறது அங்க இருக்கிற ராஜா இல்ல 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 நம்ம போட்டது இத்தனை பேர ஆனா இன்னொருத்தர் சேர்ந்து உலாவுகிறார் இன்னொருத்தர் சேர்ந்து அந்த இடத்திலே இருக்கிறார் கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் அப்போ நான் நம்புகிறேன் இன்றைக்கு சத்தத்தை கேட்க உங்களுக்கு தெளிவான வார்த்தை வருகிறது ஒருவேளை உங்களுடைய விசுவாச வார்த்தையை பார்த்து உங்களுடைய நம்பிக்கையை பார்த்து இந்த சாத்ராக் மேஷா காபேத் நேகோ போல நிறைய பேர் சொல்லலாம் இது இவங்க முட்டாளுங்க இவங்க இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க இவங்க ஜபன் ஜபோன்னு உட்காண்டிருக்கிறாங்க இவங்க நம்பி கொண்டு உட்காண்டிருக்காங்க ஆனால் உங்களுடைய இருதயம் கலங்கவே வேண்டாம் சீக்கிரமாகவே அவர்கள் ஒன்று செய்ய சொல்லப் போகிறார்கள் கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் பாருங்கள் வேதத்தில் மிகப்பெரிய பரிசுத்தவானாக இருக்கிற யோபுவை பாருங்கள் யோபுவை பார்த்து அந்த சகோதரர்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி எப்படியோ சொன்னாங்கல்ல என்னென்னமோ வார்த்தைகளால் சொன்னாங்க ஆனால் ஆண்டவர் எவ்வளோ நல்லவர் பாருங்கள் கடைசியில் எல்லாரும் யோபியினுடத்தில் வந்து அவனுடைய நலனை விசாரித்து ஒவ்வொருத்தரும் பரிசு பொருளை கொடுக்கிற அளவிற்கு கத்தர் பேரை பெருமைப்படுத்தினார் ஈசாக்கை குறித்து வேதத்தில் வாசிங்கள் ஒரு நாள் அந்த கேரார் மெய்ப்பர் எங்களை விட்டு போயிருந்து துரத்துனாங்க நீ சரி வர இது உன்னுடையது அல்ல அப்படின்னு வாக்குவாதம் பண்ணாங்க ஆனால் அந்த ஜனங்கள் எல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா நிச்சயமாய் கத்தர் உன்னோடு கூட இருக்கிறதை கண்டோம் இன்று கத்தர் வாக்கு கொடுக்கிறார் உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் சீக்கிரமாய் ஒரு வார்த்தை சொல்லப் போகிறார்கள் கத்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் இவன் ஆராதிக்கிற தேவன் இவனுக்கு பெரிய காரியங்களை செய்தார் இதோ பாருங்கள் இவன் முன்பாக நிற்கிற வெற்றியை பாருங்கள் இது இவனால் உண்டானது அல்ல இவன் ஆராதிக்கிற தேவன் இவனுக்கு தந்தது இந்த வார்த்தை நிச்சயமாய் நடக்கும் விசுவாசத்தோடு காத்திருங்கள் தகப்பனே இந்த சத்த கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் பாரத்தோடு ஜெபிக்கிறேன் நன்றி ஆண்டவரே இந்த வார்த்தையை அப்படியே ஆமென் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேற்றுவீராக இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன் ஆசீர்வதிங்கப்பா இந்த நாள் ஆசிர்வதமா இருக்கட்டும் உங்க பிள்ளைகளை அனுப்பி இருக்கிற ஜெப விண்ணப்பங்களை நீர் கண்ணோக்கி பாருங்க ராஜா ஆண்டவரே எத்தனை அழுக எத்தனை கண்ணீர் இந்த குறிப்புகளுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் சாமி உங்கள் கிருப தாங்கட்டும் இயேசுவின் மூலம் பிதாவே ஆமேன் காட் பிளஸ் யூ ஆண்டோர் உங்களை ஆசீர்வதிப்பார் மீண்டும் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன் பிரைஸ் பிரைஸ்லா